இந்த சொர்க்கம் யாருக்கு தயாரிக்கப்பட்டிருக்கிறது? யார் தக்குவாவை உடையவர்களாக வாழ்கிறார்களோ அவர்களுக்கு தயாரிக்கப்பட்டிருக்கிறது.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் இ யாஸ்மின் ரோஜா. நான் சொர்க்கத்தை பற்றி பேச வந்துள்ளேன். சொர்க்கம் கேட்கும் போது இவ்வளவு இன்பத்தரமா இருக்கு, இதுல வாழ்ந்து பார்த்தா எப்படி இருக்கும்? இன்ஷா அல்லாஹ் வாருங்கள் சொர்க்கத்தை பார்ப்போம். முதல்ல சொர்க்கத்துடைய எட்டு வாசல்கள். முதலாவது வாசல் பாபல் சலாத், இது வந்து தொழுகையாளர்களுக்குரிய வாசல். இது பாபல் ஜிஹாத், இது அல்லாஹ் தாலா போரிட்டு அல்லாஹ் தாலாக்காக போரிட்டு மரணித்தவர்களுக்குரிய வாசல். பாபல் சதுகா, இது சதுகா செய்தவர்களுக்குரிய வாசல். பாபர் ரயான், இது அல்லாஹ் தாலா அண்டே நோன்பு நோற்றவர்களுக்குரிய வாசல். பாபல் ஹஜ், இது அல்லாஹ்வுக்காண்டி ஹஜ் செய்து ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் நிறைவேற்றவங்க இந்த வாசல் வழியா சொர்க்கத்துக்கு போவாங்க. பாபல் ஹாஸ்ரீன், இது வந்து கோவத்தை கண்ட்ரோல் பண்றவங்க இந்த வாசல் வழியா சொர்க்கத்துக்கு போவாங்க. பாபல் ஈமான், அதிகமா அல்லாஹ் மேல அதிகமா ஈமான் கொண்டவங்க இந்த வாசல் வழியா சொர்க்கத்துக்கு போவாங்க. பாபல் திக்ர், அல்லாஹ் மேல திக்ர் அதிக அதிகமா செய்யறவங்க இந்த வாசல் வழியா சொர்க்கத்துக்கு வருவாங்க.